Self Certification மூலிமா பிளான் அப்ரூவல் எப்படி வாங்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. கூகுள் குரோமில் போய் நீங்கள் ஆன்லைன் பிபிஏன்னு சொல்லி டைப் பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா சர்ச் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்கும். என்டர் பண்ணோன்னா மேலே லாகின் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து நீங்கள் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணியிருப்பீங்களா, ஃபஸ்ட்டு செட் பண்ணணும். செட் பண்ணாதவங்க செட் பண்ணிக்கிங்க. செட் பண்ணிவிட்டு நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நம்ம பேஜ் ஷோ ஆகும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா Self Certification சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் அப்ளிகேஷன் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே டாப் ரைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா க்ரியேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதாவது யாருக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்க பேர், அவங்க ரிலேஷன், அப்பா பேருன்னா அப்பா பேர், மொபைல் நம்பர், அப்புறம் எந்த அட்ரஸ், இதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் பிளாட் டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட சைட்டோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுக்கணும். டோர் நம்பர் இருந்தால் டோர் நம்பர், இல்லாட்டி பிளாட் நம்பர், அதுக்கப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்ட், தாலுக், அப்புறம் வில்லேஜ், உங்கள் சைட்டோட லொக்கேஷன் அட்ரஸ்ஸு, அப்புறம் பின்கோடு, அதெல்லாம் சூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் சூஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா லோக்கல் பாடி டைப் இருக்கும். லோக்கல் பாடி டைப்பை சூஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் எந்த ஆஃபீஸ், இதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். ஒரு டைம் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து நீங்கள் மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் எஸ்எஃப் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களோட பத்திரத்தில் வந்து சொத்து விவரம்னு சொல்லி ஒரு பேராகிராஃப் அடிச்சிருப்பாங்க. அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா சொத்து விவரத்துக்கு கீழே வந்து எஸ்எஃப் நம்பர், காசா நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கிங்க. டவுனாக இருந்தால் டிஎஸ் நம்பர்னு சொல்லியிருக்கோம். டவுனை சூஸ் பண்ணி நீங்கள் டிஎஸ் நம்பர் என்ட்ரு பண்ணணும். நம்ம பண்ணுறது வில்லேஜுங்கிறதுனால SF number, old SF number 13 சொல்லி கொடுத்துருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா அப்ரூவல், DTCP approval நீங்கள் ரெகுலைஸ் பண்ணி வாங்கியிருக்கீங்களா, இல்லை லே அவுட்டே ஃபஸ்ட்டு அப்ரூவல் வாங்கி அதுக்கப்புறம் விற்றுருக்காங்களா, இல்லை நத்த மேடமா, அதை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கிங்க, சூஸ் பண்ணிக்கிங்க. சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை இந்த டயலாக் பாக்ஸ் ஒன்று சொல்லும், ஆஃபீஸ் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி அதை மட்டும் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் வந்து உங்கள் பிளாட்டை வந்து லொக்கேட் பண்ணணும். இந்த மேப்பில் உங்கள் இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து மேப்பில் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா லாட்டிடியூட் லாங்கிடியூட் வந்து சூஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் ஏதோ என்ஓசி தேவைப்படுற மாதிரி வந்து இங்கே காமிக்கும். அப்படி ஏதோ என்ஓசி கேட்டுச்சுன்னா வந்து நம்ம Self Certification மோடில் வந்து நம்ம பண்ண முடியாது. இந்த சைட்டுக்கு வந்து நம்ம எதுவும் காமிக்கல, என்ஓசி எதுவும் வேண்டியது இல்லைன்னு சொல்லி காமிக்குது. அதனால் நம்ம ப்ரொசீட் பண்ணிக்கலாம்.
அதான் no NOC required for your சைட்டுன்னு காமிக்குது. Save and continue. இதுக்கப்புறம் இங்கே பிளாட் ஏரியா எவ்வளோன்னு கேட்குது. அதை நீங்கள் உங்கள் பத்திரத்தில் பார்த்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டோ அந்த ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் கிரவுண்டாக கிரவுண்ட் ப்ளஸ் 1ஆ, கிரவுண்ட் ப்ளஸ் 2 வந்து Self Certification மோடில் வந்து பண்ண முடியாது. அப்புறம் பில்டப் ஏரியா எவ்வளோன்னு சொல்லி சூஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் டுவெல்லிங் யூனிட் அது 1ஆ 2ஆ. அதுக்கப்புறம் பில்டிங்கோட ஹைட்டு, இதில் வந்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் சூஸ் பண்ணுறேன். அதனால் கீழே வந்து ground floor wise built up ஏரியாவில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரை மட்டும் நம்ம வந்து கட்டுறதுனால கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கேட்கும். அதை வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கிங்க. அப்புறம் பவுண்ட்ரிஸை வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது நம்ம சைட்டை சுற்றி நார்த்தில் என்ன இருக்குது, சவுத்தில் என்ன இருக்குது, வெஸ்ட் ஈஸ்டில் எல்லாம் என்ன இருக்குதுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணணும். அது உங்கள் பத்திரத்தில் சொத்து உரத்துக்கு கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் அப்படியே அடிச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் classification of site, other area, அப்புறம் front footage, sorry front side வந்து எவ்வளோ மீட்ரு இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து பிளாட்டோட 20க்கு 60 அப்படின்னா முன்னாடி 20னா அந்த 20 மீட்டரில் வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கிங்க. அப்புறம் setback விடணும். ஃப்ரண்ட் சைடு எவ்வளோ setback, பின்னாடி, அப்புறம் சைடு 1, சைடு 2, இதெல்லாம் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து சைட்டோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம டாக்குமெண்ட்டு, அப்புறம் பட்டா, அப்புறம் வந்து நீங்கள் ப்ளூ பிரிண்ட்டை நீங்கள் வாங்கியிருப்பீங்களா இல்லை நீங்கள் பண்ணியிருப்பீங்க, அதை பிடிஎஃப் பண்ணி சைனெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் பிடிஎஃப் பண்ணி அதை அப்லோட் பண்ணணும். அப்புறம் ரியல் எஸ்டேட் லேஅவுட்னால் வந்து அந்த DTCP copy வேணும். நத்தமாக இருந்தால் அங்கே தேவைப்படாது. அடுத்தது பார்த்திங்கன்னா வேக்கன் லேண்ட் டேக்ஸு, அதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் கம்பல்சரியாக கொடுக்கணுங்கிறது இல்லை. அடிஷ்னல் டாக்குமெண்ட் இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். இதெல்லாம் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஆதாருக்கு ஒரு ஓடிபி வரும். அப்புறம் மறுபடியும் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேமெண்ட்டுக்குள்ளே போயிடும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த செகண்டே வந்து உங்களோட அப்ரூவல் காப்பி வந்து டவுன்லோட் ஆயிரும். இதை விட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. Please to subscribe, like, share.